Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா சூப்பரான பட்டர் பிஸ்கட் தாங்க. சிம்பிள் அண்ட் ஈஸியாக, குவிக் அண்ட் ஈஸியாக நம்ம வீட்டிலே எப்படி இந்த பட்டர் பிஸ்கட் செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு முட்டை எதுவும் சேர்க்காம சூப்பராக நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டர்ன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க இந்த சிம்பிள் ஈஸியான பட்டர் பிஸ்கெட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து எயிட்டி ஃபைவ் கிராம்ஸ் வந்து பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் வந்து அன்சால்டட் பட்டர் தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து நம்ம எயிட்டி கிராம்ஸ் வந்து பவுடர் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து ஸ்வீட்னஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா கூட ஒரு டென் கிராம்ஸ் இல்லைனா ஃபிஃப்டீன் கிராம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எயிட்டி கிராம்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து மைல்டு சுகர். ஸோ காஃபி கூடலாம் நம்ம இந்த பிஸ்கட் வச்சு சாப்பிட்ற டைம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பட்டரும் சுகரும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு பவுலில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் வந்து நம்ம ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு, because நம்ம பட்டர் வந்து அன்சால்டட் பட்டர் எடுத்துருக்கிறதுனால ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து எக்கு சப்ஸ்டியூட்டாக யூஸ் பண்ணுறோம். முட்டைக்கு பதிலாக இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அடித்து வச்சுருக்கிற பட்டர் சுகர் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம மைதா ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒன் சிக்ஸ்டி கிராம்ஸ் வந்து மைதா ஆட் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லம்ஸ் எதுவும் இல்லாதது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்போஸ் மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மில்க் வந்து தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் கொஞ்சம் மாவு வந்து திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். நம்ம ப்ரெஸ் பண்ணுற டைம் நல்லா சாஃப்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணுற கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதில் ஒரு ஒன் தேர்ட் வந்துட்டு நம்ம கொஞ்சமாக வந்து எடுத்துக்கலாம். எடுத்து இதில் நம்ம கொக்கோ பவுடர் ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஹாஃப் வந்துட்டு எடுத்துக்கோங்க தனியாக இன்னொரு பவுலில்.
இப்போ பாதி எடுத்ததில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. Unsweetened cocoa powder add பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து காஃபி எசன்ஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. காஃபி எசன்ஸ் இல்லைன்னா வந்துட்டு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடரை கொஞ்சமாக ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கை வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் ஈவனாக மிக்ஸ் ஆகும். இப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஹாஃப் போர்ஷனில் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே அரை டீஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு வந்துட்டு ஃபஸ்ட்டு இப்படி ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த சைஸஸ்க்கு வந்து பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ண பீசஸ் எல்லாத்தையும் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ஈவனாக ரோல் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அது இது மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. லாங்காக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்படி ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம சாக்லேட் போட்டு கொக்கோ பவுடர் போட்டதையும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரிங் ஸ்ட்ரிங்காக வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம லேயர் அப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் கலர் வச்சுக்கோங்க. அது மேலே வந்து சாக்லேட் வச்சு லேயர் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரே சைடு வச்சு வச்சு லேயர் பண்ணாமல் மாற்றி மாற்றி இப்படி லேயர் ப பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு கிளிங் ரேப்பில் வச்சுக்கலாம். இப்போ சைட்ஸ் எல்லாத்தையும் ஈவனாக ப்ரெஸ் பண்ணி ஈவன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து கிளிங் ரேப்பில் வச்சு ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க.
ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணிங்கன்னா பார்த்திங்கன்னா அழகாக நமக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் கிடைக்கும். ஸோ இது குவிக் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். குட்டீஸுங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட நீங்களே இதை வச்சு கொடுக்கலாம். நெக்ஸ்ட் இதை பேக் பண்ணிடலாம். ஒன் எயிட்டி டிகிரியில் fifteen to twenty minutes bake பண்ணிக்கோங்க. அவன் வந்து ஆல்ரெடி டென் மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ப்ரீ ஹீட் பண்ண அவனில் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. சம்டைம்ஸ் வந்து பேக்கிங் டெம்பரேச்சர் வேரி ஆகலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸ் வந்து குறையவும் செய்யலாம், கூடவும் செய்யலாம். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சூப்பரான பட்டர் பிஸ்கெட் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் நம்ம சேனலில் இருக்குது. என் ரெசிபீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.